Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தினமும் அதிகாலை 5 மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வேண்டியதை கேளுங்கள், 7 நாட்களில் கிடைக்கும், அதிசயம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த அதிகாலை அப்படின்றது ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த, இந்த பிரபஞ்சத்திற்கு அதிக அளவில் ஒரு சக்தி இருக்கக்கூடிய ஒரு காலமாகும். இந்த நேரத்தில் நம்ம வைக்கக்கூடிய செய்யக்கூடிய எந்த ஒரு செயலானாலும் சரி, வேண்டுதலானாலும் சரி, உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியும் அந்த இறை சக்தியும் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை ஏற்றி, இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் என்ன கேட்டாலும் என்ன நினைத்தாலும் அது கண்டிப்பாக 7 நாட்களில் நடக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லுவோம். bramma mukoortha valipadu நம்ம எல்லோருக்குமே தெரியும். 3:30 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. ஆனால் நீங்கள் அந்த 3:30 மணிக்கெலாம் நீங்கள் எந்திரிக்க தேவை கிடையாது. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு இந்த பிரபஞ்ச சக்தியிடம் உங்களுக்கான தேவையை, உங்களுக்கான வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி கொள்ள முடியும். அந்த அற்புதமான நேரம் நீங்கள் 5 மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு செஞ்சாலே போதும். நீங்கள் அதிகாலையில் விழிக்கணும் அப்படின்றது கிடையாது. இதுக்கு குளிக்கணும் அப்படின்றது கிடையாது. கால்கை முகத்தை அலம்பி கொண்டு நீங்கள் இதை பூஜை அறையில் செய்கிறவங்க அங்கே செய்யலாம். அப்படி பூஜை அறையில் செய்ய இயலாதவர்கள் தனிமையான அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளே எங்கு வேண்டுமானாலும் அமர்ந்து நீங்கள் இதை செய்யலாம். இதற்கு பெரிதாக ஒன்றும் நீங்கள் எந்திரிச்சு அதை செய்யணும் இதை செய்யணும் பூஜை செய்யணும் குளிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு 5 தீபம் ஏற்றி நம்ம வேண்டுதலை நம்ம வைப்போம். ஆனால் இதற்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றினால் போதும். அதுவும் நெய் தீபமாக ஏற்றி நீங்கள் வழிபட வேண்டும். அது ஒன்று தான் முக்கியம், மிகவும் முக்கியம். இந்த நெய் அப்படின்றது ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடியது, மகாலட்சுமியின் அம்சத்தை குறிக்கக்கூடியது, செல்வ செழிப்பை நம்மளுக்கு வாரி வழங்கக்கூடியது. அதனால தான் அந்த நேரத்தில் இந்த நெய் தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நெய் உங்கள் மனதிற்கு அந்த அதிகாலையிலேயே அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்கள் மனதிற்கு அப்படி ஒரு அமைதியையும் உங்கள் ஆன்மாவிற்கு அப்படி ஒரு நம்பிக்கையும் பாசிட்டிவிட்டியையும் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் 5 மணிக்கு எந்திரிங்க. ஒரு அகல் விளக்கு இதற்காகவே புதிதாக வைத்து கொண்டாலும் சரி, அல்லது ஏற்கனவே வழிபட்ட அந்த விளக்கு வைத்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதில் நெய், சுத்தமான நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் ஒரே ஒரு தீபம் ஏற்றி உங்கள் முன்பாக ஒரு பிளேட் மீது வச்சுட்டு அமர வேண்டியதுதான். ஒரு விரிப்பை விரித்து நீங்கள் வெறும் தரையில் அமராமல் ஏதாவது ஒரு விரிப்பில் அமர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய அந்த சக்தி, நம்ம அந்த ஆன்மா வந்து நம்மளுக்குள்ளே இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த விரிப்பை வந்து விரித்து உட்காரணும் அப்படின்றது. ஏன்னா அது வந்து பூமி வழியாக அது வந்து கீழே சென்று விடக்கூடாது. அதனால் ஒரு விரிப்பை வந்து விரித்து இந்த தீபத்தை ஏற்றி அதன் முன்பாக அமர்ந்து கண்களை மூடி இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இந்த பிரபஞ்ச சக்தி அனைத்தையுமே நீங்கள் வந்து உங்கள் மனதிற்கு முன் கொண்டு வர வேண்டும். இந்த சக்தியை மிஞ்சிய சக்தி உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்றத உங்கள் மனதில் வந்து நீங்கள் வந்து முழுமையாக நம்பி நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதலை, உங்கள் கனவு, உங்கள் ஆசை, உங்கள் லட்சியம் அனைத்தையுமே நீங்கள் வந்து நினைத்து அதை வந்து நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி இந்த இறை சக்தியிடமும் இந்த பிரபஞ்ச சக்தியிடமும் நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் வேண்டும் பொழுது உங்களது வேண்டுதல் கண்டிப்பாக அந்த பிரபஞ்ச சக்திக்கும் அந்த இறை சக்திக்கும் கேட்கும். நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை அவர்கள் விரைவிலேயே உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். இந்த மாதிரி நீங்கள் அதிகாலையில் அந்த நெய் தீபத்தை ஏற்றி அமர்ந்து தனிமையில் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்கள் மனதிற்குள்ளும் உங்கள் ஆன்மாவிற்குள்ளும் பல பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து ஏற்படும். அந்த நெகட்டிவ் அனைத்தும் நீங்கி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு புத்துணர்ச்சியோடு ஒரு நம்பிக்கையும் உங்களுக்கு வந்து பிறக்கும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணாதான் அதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர முடியும். அந்த காலையில் அந்த நெய் வாசம், அந்த தீபத்தின் வாசம் உங்கள் மனதை அப்படி ஒரு லேசாக ஆக்கிவிடும். என்ன கஷ்டங்கள், என்ன கவலைகள், துன்பங்கள் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக மாறிவிடும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த பிரபஞ்ச சக்திக்கு மிஞ்சியது உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் வந்து தோன்றும். அதனால் இங்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து பெரிதாக தோன்றாது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஈஸியாக அதை எல்லாத்தையும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும், நம்ம வந்து அதை கடந்து விட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். தியானம் செய்வது எப்படி ஒரு பலனை கொடுக்குமோ அந்த அளவுக்கு ஒரு பலனை இந்த நெய் தீப வழிபாடு உங்களுக்கு வந்து கொடுக்கும். சிலர் வந்து கேட்பீங்க, நெய் தீபம் தான் ஏற்றணுமா, நல்லெண்ணெய் ஏற்றக்கூடாதா அப்படின்னு. ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில அந்த பரிகாரங்களுக்கு நம்ம வந்து எதை செய்யணுமோ அதைத்தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த ஒரு பரிகாரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த நெய் தீபம்தான் ஏற்ற வேண்டும். ஒரே ஒரு தீபம்தான் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு தீர்வை கொடுக்க போகின்ற இந்த அற்புதமான பரிகாரத்திற்கு நீங்கள் அதை வந்து வாங்கி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் திரும்ப திரும்ப மனதிற்குள் நினைத்து நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பிரபஞ்ச சக்தியிடம் கேளுங்கள். கேட்டால்தான் எதுவுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கடன் பிரச்சனை, கவலை, கஷ்டம் அல்லது ஏதாவது உங்களுக்கு விருப்பங்கள் இருந்தால் அனைத்தையுமே நீங்கள் கோரிக்கைகளாக வையுங்கள். கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தி அதை நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா அந்த அதிகாலை நேரத்தில் நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி, மகா சக்தி, அதனுடைய சக்தி அதிக அளவில் இந்த உலகத்தில் இயங்கி கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் விருப்பத்தை வையுங்கள். கண்டிப்பாக இந்த பிரபஞ்ச சக்தி நீங்கள் கேட்டதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.